சரி, சிலர் கேட்கலாம், உண்மையில எங்களோட சிந்தனைக்கு வருது, இந்த சோதனையை நாங்க எப்படி விளங்குறது? கடுமையான சேதம், உயிர் சேதம், நிறைய பேரை இன்னும் எடுத்துக்கொள்ளவும் இல்லை, சாப்பாட்டுக்கு நிறைய பேர் கஷ்டம், ஆடைகள் இல்லாத பயங்கரமான வரலாறு காணாத சோதனை. இதுல எப்படி நாங்க இதை பார்க்கிறது, இதை கண்ணோட்டத்துல பார்க்கிறது? கண்ணியமானவர்களே, மார்க்க அறிஞர்கள் சொல்றாங்க, தெளிவாக விளங்குங்க, கடைசியாக சொல்றேன். நாங்க இதை எப்படி முன்னோக்குறோமோ இந்த பிரச்சனைய, சோதனைய, அந்த அமைப்புல தான் அதற்குண்டான ரிசல்ட்டும் உண்டாகும். சில சலஃபு சாலிஹின்களிடத்துல சொல்லப்பட்டுச்சாம், இந்த சோதனைகளை நாங்க எப்படி முன்னோக்குறது? சொன்னாங்களாம், இந்த சோதனைகள் வரக்கூடிய நேரத்துல இத கேட்டாங்களாம், நாங்க ஒரு தண்டனையாக பார்க்கிறது, அல்லாஹ்வுடைய தண்டனை என்ற கண்ணோட்டத்துல பார்க்கலுமா, அல்லது நாங்க செஞ்ச பாவத்துக்குண்டான குற்ற பரிகாரம் என்று பார்க்கலுமா, அல்லது அல்லாஹ் எங்களுடைய அந்தஸ்துக்களை உயர்த்தவான் என்பதற்கா எந்த கண்ணோட்டத்துல பார்க்கலுமா? சொன்னாங்களாம், அது நாங்க இந்த உள்ளத்தால அல்லாஹ்வை எப்படி பார்க்கிறோமோ, எப்படி முன்னோக்குறோமோ அந்த விதத்துல தான் இருக்கிறோம். சோதனை வந்துட்டு கடுமையான சோதனை, ஒன்றுமில்லை, நடு பஜார்ல இருக்கிறாரு. இப்ப சொல்றாங்க, லவ் கபித்து, நீங்க அல்லாஹுடைய விஷயத்துல, அல்லாஹுடைய கதருடைய விஷயத்துல கோபப்பட்டீங்கடா, ஃபஇகாபும் மினல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய தண்டனையாக மாறும். யார் யாரெல்லாம் பார்க்கிறாங்களோ பேசுறாங்களோ, அட இது அல்லாஹ்வுடைய சோ, இது அல்லாஹ்வுடைய இது மிகப்பெரிய இப்படி இந்த விதத்துல பார்க்கிறாங்களோ, கடுமையான வார்த்தைகளை பேசுறாங்களோ, கோபப்படுறாங்களோ, எங்களுக்கு இப்படி நடக்குமான்னு கேட்கிறாங்களோ, ரப்பம் இருக்கின்றான் அல்லாஹ் பாதுகாக்கிறோம் சொல்றாங்களோ, இப்ப ஃபஇகாபும் மினல்லாஹ், ஒவ்வொருத்தரும் விளங்கிக்கோ, இது அல்லாஹ்வுடைய தண்டனை அவர்களுக்கு. மார்க்கம் இதுதான் சொல்லுது. அல்லது யோசிக்கிறாங்க, அடே விட்டு விட்டு வந்துட்டோம், ஏதோ ஆடைகளும் இல்ல, படுக்கிறதுக்கு மெத்தையும் இல்ல, குசினில சாப்பிடுறதுக்கு சாப்பாடும் இல்ல, முழுமையாக வெள்ளம் தண்ணி. இப்ப யோசிக்கிறாங்க, இது எங்க நாங்க செஞ்ச பாவம், நாங்க செய்யாத பாவம் இருக்கா பூமியில? கண்ணியமானவர்களே, இருபத்தி நாலு மணித்தியாலமும் காலையில் எலிமினத்திலிருந்து மாலை வரைக்கும் இந்த மொபைல் போனால மாத்திரம் அல்லது வேற வேற தொழில் ரீதியாக ஆண்கள் பெண்கள் கலப்பு ரீதியாக செய்யாத பாவம் பூமிக்கு மேலால் இருக்கா? இந்த எல்லா பாவங்களுக்கும் உண்டான ஒரு குற்ற பரிகாரம் என்று விளங்கிட்டோம்டா, கண்ணியமானவர்களே, இப்ப என்ன தெரியுமா? கஃபாரத்துன் லில் மஅசியா, எல்லா பாவங்களுக்குரிய குற்றப்பரிகாரமாக ஆக்கி எல்லா பாவங்களையும் மன்னிச்சு இந்த மனிதர் அல்லாஹ் சுத்தப்படுத்துறான். இது ரெண்டாவது கண்ணோட்டம். மூன்றாவது விளங்குங்க நல்லா, இந்த வந்த சோதனைய நாங்க உள்ளத்தால பொருந்திக் கொண்டோம். சொன்னாங்களா, உள்ளத்தால நீங்க பொருந்திக் கொண்டா ஃபஹிய ரிஃஅத்துன் வர்திஃபாஉன், நிச்சயமாக அல்லாஹ் உங்களோட அந்தஸ்துக்களை உங்களோட பெரிய பதவிகளுக்கு இத காரணமாக அல்லாஹு தஆலா ஆக்குறான். சரி, இதை எப்ப பார்க்கறதுக்கு ஏழும் அந்த கூலிய? சில ஆட்கள் யோசிக்கிற உலகத்திலே பார்க்கணும், உலகத்திலே பெரிய அந்தஸ்து கூடணும், உலகத்தில பார்க்கறதுக்கே இயலாது. கண்ணியமானவர்களை, இதை எப்ப பார்க்கலாம்? இப்படி நாங்க கடிந்து கொள்ளாம பொருந்தி கொண்டு அந்த மூன்றாவது கூட்டத்தில் நாங்க வந்தோம்டா எங்களுக்குண்டான கூலி எப்படியானது தெரியுமா? அந்த கூலிய நல்லா விளங்கிக்கோங்க. எப்படி தெரியுமா ஆட்கள் யோசிப்பாங்க? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெத்தின சுருக்கமாக, யவத்து அஹ்லுல் ஆஃபியா ஹீன யு'தா அஹ்லுல் பலாஇ ஸவாப் லவ் அன்ன ஜுலூதஹும் குரிதத் பில் மகாரீர். உலகத்துல நல்ல ஆரோக்கியமாக நல்ல தெம்பாக அதாவது வாழ்ந்தவங்க ஆகிரத்துடைய வாழ்க்கையில போறதன் பின்னால உலகத்துல சோதிக்கப்பட்டாங்களா இல்லையா? பொறுமையா இருந்தாங்களா இல்லையா? உள்ளத்தால் அதை பொருந்தி கொண்டாங்களா இல்லையா? எல்லா சோதனைகளிலும் பொறுமை கண்டாங்களா இல்லையா? அந்த எக்ஸாம்ல அவங்க வெற்றி பெற்றாங்களா இல்லையா? இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கூலிய பார்த்தாங்கடா கியாமத்துடைய நாள்ல யோசிப்பாங்கடா, மடி உலகத்துல லவ் அன்ன எங்களுடைய தோள்கள் எல்லாம் குரிபத்தில் மகாரியம், இரும்பு சீப்புகளால எங்கட உடம்பு ஃபுல்லா உலகத்துல வாரப்பட்டு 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 திரும்ப திரும்ப நாம் சோதிக்கப்பட்டிருந்தா நல்லா இருக்குமே என்று இவங்க ஆசை வைக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் பெரிய அந்தஸ்த ரிஃஅத்த அந்த இர்திஃபா அந்த மகானத்துல அந்த பெரிய அந்தஸ்து அல்லாஹு தஆலா கொடுப்பான்டா. கண்ணியமானவர்களே, இத எனக்கு சொல்றதுக்கும் மேலாது. யார் யாரெல்லாம் மௌத்தா போனாங்களோ அந்த கட்டத்துல அவங்க பார்த்திருப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் நாங்களும் மௌத்துக்கு பின்னால நேரடியாக நேச்சுரலாக பார்க்கறதுக்கு இருக்கும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த சோதனை இல்ல, இதை விட எவ்வளவு பெரிய சோதனை வந்தாலும் நாங்க விளங்கணும், அந்த அலி ரலியல்லாஹு ஆரம்பத்துக்கே வாரேன், அந்த கருத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எந்த சோதனை வந்தாலும் எங்களோட பாவத்தால அதே சோதனையை இல்லாமலாக்குறது இந்த தௌபாவால மாத்திரம் தான் முடியும் என்றதை கருத்தில் கொண்டு சகோதரர்களே, நாங்கள் அதிகமாக தௌபா செய்வோம், அதிகமாக இஸ்திக்ஃபார்களில் ஈடுபடுவோம். மார்க்க அறிஞர்களும் குர்ஆன்களும் எங்களுக்கு வழிகாட்டக்கூடிய மிக முக்கியமான ஒன்றுதான். நாங்கள் எல்லாம் அஞ்சு நேரம் தொழுறோம். ஒரு நேர தொழுகைக்கு பின்னால நல்லா விளங்கிக்கோங்க, ஒருத்தர் அதே இடத்துல உட்கார்ந்து நல்ல நேரம் இருக்கு, டைமிக்கு ஒரு இருநூறு இஸ்திக்ஃபார் செய்யுங்க. அப்போ ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் தொழுவோம், ஆயிரம் இஸ்திக்ஃபார். வீட்டுல அஞ்சு பேர் இருந்தா ஐயாயிரம் இஸ்திக்ஃபார், பத்து பேர் இருந்தா பத்தாயிரம் இஸ்திக்ஃபார். ரெ- ரெண்டாயிரத்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணு லட்சம் முஸ்லிம்கள் வாழ்றோம் நாட்டுல. எத்தனை கோடி, எத்தனை மில்லியன், எத்தனை டில்லியன் இஸ்திக்ஃபார். கண்ணியமானவர்கள் எல்லாம் கூடிட்டு இருந்தா அடுத்த சகோதரர்களை கிளம்ப போறதுக்குள்ளால எல்லா நிலைமைகளும் மாறி எல்லா உதவிகளும் கிடைச்சி அல்லாஹ்வுடைய பொருத்தமும் கிடைச்சி நல்ல ஒரு சமுதாய, நல்ல முன்னுதாரணமான நல்ல ஒரு சமுதாயமாக வாழக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தருவான். அதற்கு என்ன செய்யணும் தெரியுமா? பாவங்கள் அப்படியே குறையும், நன்மைகள் அப்படியே கூடிச்சுன்னு சொன்னா இது சாத்தியம். எனவே கண்ணியமானவர்கள், எல்லா விதமான பாவங்களுக்கும் தௌபா செய்து இந்த தௌபாவின் பக்கம், இந்த இஸ்திக்ஃபாரின் பக்கம் விரையக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. ஆமீன் ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.